இது ஒரு புதிய சவாலாக தோன்றுகிறது நான் ஆரம்பிக்கலாமா தயவு செய்து குழிக்குள் சுவையான ஏதாவது இருக்கும் என்று உறுதியாக உணர்கிறேன் கொஞ்சம் ஆனால் அது சரியாக ஆகசியல் இலைகளின் மலை அவை கொஞ்சம் அற்புதம் அவற்றின் மனம் மிகவும் நன்றாக உள்ளது ஓஹோ அது ஒட்டக சிவங்கிகளால் நிறைந்துள்ளது ஹலோ உன் மனதை இழந்து விட்டாயா இது ரப்பர் சாப்பிடாது எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை இது ரப்பர் அல்ல இது மோனோயிட் ஓ ஆனால் இதை சொல்ல விரும்புகிறது எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சாப்பிட விரும்புகிறேன் அது என் வாயில் சரியாக அமையாது ஆனால் நான் அதை பார்த்து நிற்க முடியாது எவ்வளவு அதிர்ஷ்டசாலி நீங்கள் உங்களுக்கு பொறாமை ஆகிறது அது உறுதி அதை முயற்சிப்பதில் எனக்கு தடை இல்லை அது ருசியாக இருந்தது ஆனால் கொஞ்சம் எனக்கு நிறைந்து விட்டது இப்படியானால் கடைசி சிறிய பகுதியை பொறுத்தவரை எங்களுக்கு தரமாட்டீர்களா அதை நாமே எடுத்து யாரிடமும் கேட்காதே நான் நான் பரிந்துரைக்கிறேன் எல்லாவற்றையும் என் பொம்மையை தொட வேண்டியதில்லை அதை செய்ய முடியும் சரி எனது மகனை நான் கவனித்துக் கொள்கிறேன் அதுவென்ன என் கண்கள் நம்ப முடியவில்லை இது என் பூச்சிகள் என்ன ஒரு கனவு கேடுமை அவற்றை என்னை களையும் உங்களின் பூச்சிகள் மில்லாவை சந்திக்க கூடும் அதனை எல்லாம் இப்போது ஒதுக்கிவிடு அமைதியாக இரு நமக்கு வெறும் குளியலறை தூய்மை பொறி தேவை மிலாவின் மூக்கிற்கு கீழ் நண்டிருக்கிறது அது வெறுமனே சிரிக்கக்கூடிய கூடிய விஷயம் அல்ல அலெக்ஸ் அது போதும் மிலா கவலைப்படாதே அதை இப்போதே சுத்தம் செய்வேன் கழிப்பறை தூய்மை பெண்ணியை அணைக்கவும் அது என் உதட்டுகளை உருவெடுக்கிறது அது உண்மையில் மிகவும் நகைச்சுவையானது ஐ பிறகு சந்திப்போம் நண்பா என்னை தவறுதலாக வழிநடத்தியது அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க கற்பீங்கனேன் எது செய்தா அஜுலி எனது வாய்ப்புருக்களால் நிறைந்துள்ளது இப்போது நாங்கள் காதலிக்கலாம் மற்றொரு விஷயம் நீ உன் அடிமையை முற்றிலும் மறந்து விட்டிருக்கிறேன் ஒரு வகையான எங்கள் பெயர் ஜோழியன் என்னவென்று எனக்கு தெரியவில்லை நீங்கள் அதை பற கைப்பது நல்லதாக இருக்கும் பின்னர் எல்லாம் தெளிவாக இருக்கும் என்னவோ எனக்கு தெரியாத ஒரு விஷயம் நடந்து கேண்டிருக்கிறது அதை என்ன என்பதறியன் மிலா பாரு அலெக்ஸ் சிறியதாகி வருகிறான் ஆஹா நீ பெரிய முட்டாள் அலெக்ஸ் விட்டுவிடாமல் பிடி உன்னை மேசையில் ஏற்றி வைக்கிறேன் ஓ ஸ்மைலோ ஆனால் நீ வேணாய் உதவ முடியும் இன்னும் கொஞ்சம் கவனமாக எவ்வளவு நாங்கள் உன்னை விரும்புகிறோம் அலெக்ஸ் எப்போதும் அப்படியே இரு என்னால் மனதில் கொள்ளவில்லை வா அதை தட்டி பாருங்கள் எனக்கு அதை முயற்சிக்கும் வாய்ப்பு கிடைத்தது மற்றும் அதில் குதிக்கவும் அருமை இது துருமலகையை விட மிகச் சிறந்ததாக உள்ளது ஏலி என்ன செய்கிறாய் என் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன் அவர் உண்மையில் அழகானவர் நேர்மையாக கூறினார் உனக்காக நாங்கள் நிறுத்த முடியாது அவ்வளவுதான்

என் இடது கையில் அதை வைத்து விடுவேன் இதுவரை இது சிறப்பாக செல்லவில்லையோ என்று தோன்றுகிறது அது பரவாயில்லை நான் தற்போது வெல்லும் வாய்ப்புடன் இருக்கிறேன் சிறப்பாக செய்தாய் அலெக்ஸ் சிறப்பாக செய்தாய் நீ வெற்றி பெறுகிறாய் இதை எடுத்துக்கொள் முட்டாள் கூலம் மிகவும் நேசிக்கப்பட்டது நான் ஜெயிச்சேன் அதுதான் சக்தி அது ஒரு அற்புதம் நீ எங்களை குழப்பிட்டாய் நன்றாக உன்னால் இங்கே திரும்ப வர நேரம் ஆகிவிட்டது என நினைக்கிறேன் ஆரம்பிக்கலாமா அதை உங்களால் பாருங்கள் நான் ஒரு புதிய ஐபோன் பெற்றிருக்கிறேன் நீங்கள் யாரும் என்னை உங்களிடம் அது போன்ற ஒரு தொலைபேசி கிடைக்காது நான் நேராக படத்திலிருந்து வெளியே பார்க்கிறேன் அதை திருப்பி கொடு உன் போனை நான் எடுத்துக் கொள்வேன் ஒரு சற்று நேரம் ஆகும் போல் இருக்கிறது எனக்கு கொடு அது போதும் என்ன செய்கிறாய் மெல்லா உடனே எனக்கு போனை கொடு என்னை தொந்தரவு செய்யாதே நான் பறந்து கொண்டிருக்கிறேன் அதுதான் நான் செய்ய விரும்பினேன் நான் ஒரு மதுவினை ஏன் நீ எனது போனை முற்றிலும் கெடுத்திருக்கிறாய் ஆப்ஸ் குள்ளங்கே வாருங்கள் நாங்கள் வழிகாட்டுவில்லை. அவனைக்கு என்ன ஆச்சு? அலெக்ஸ் எனக்கு சொல்லு, அதை நீ பார்க்க வேண்டாம். தாபா, இது நொருங்கி கிடக்குது, வாக்குவாதம் வாதம் செய்ய வேண்டாம். ஆனால் என்ன பேசுரே, எனக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேட்குது. அங்க என்ன இருக்கு? அதை நான் உடித்து கொடுக்க முடியல அது என்னை விட்டு விலகி போகிற மாதிரியே இருக்கு என்னுடைய கண்களுக்கு நம்பிக்கை இல்லை இது ஒரு தவளை எப்படி சாத்தியம் யாராவது அதை பிடிக்கவும் இப்போது அவள் எனக்கு மேலே பாய்ந்து விட்டால் அது நகைப்பு கொரியது ஆமாம் ஓ, அவளை தூக்கி விட்டு போகாமல் பார்த்துக்கொள் ஜூலி, நீ என்ன செய்தாய் நான் அவளை விழுங்கினேன் ஓ, நாம் அவளிடம் அப்படி பயந்து போய்விட்டோம் அவர் எவ்வளவு அழகாக இருக்கிறார் பாருங்கள் அதை ஒரு நிரம்பாத பொருளாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் பொருளின் செயல்மயம் நீங்குகிறதா என்று நான் தேர்வு செய்து பார்ப்பேன் இது வேலை செய்கிறதா ஓ மெல்லிக்காச்சரியம் என்ன அதனால் நான் அதை பார்க்கவில்லை என்னுடைய பாதுகாப்பில் உள்ளதை நான் செக் செய்ய வேண்டும் ஓ இதில் ஏதோ ஒரு சிலிண்டரம் இருக்கிறதா அதை எப்படிச் செய்கிறது எனக்கு தெரியவில்லை முயற்சி செய் இது உனக்கு பொருந்துமா பாரு ஓ மில்லா நீ அவன் துப்பாக்கியை மீண்டும் முடைத்து விட்டாய் இதை பார்த்து அது குழம்பிய மரத்தால் ஆனது போல இருக்கிறது அது இழுவை மரத்துடன் முடிந்தது இது அதிசயமாக உள்ளது உங்கள் சிலிண்டர் எப்படி வேலை செய்கிறது என்பதை நான் கண்டுபிடித்தேன் மேலும் அதை எதை வைத்தால் எனக்கு தெரியும் அத்தனை நீ என்ன செய்யற

சரி இந்த முறை முதலில் நான் இந்த முறை சாறு பிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன் என்ன ஒரு சாக்லேட் ஷேக் அது அற்புதமாக தெரிகிறது நீ ஷேர் செய்வாயா அதை திறக்க இரண்டு பட்டியல்கள் உங்களுக்கு உள்ளன நீங்கள் இங்கே அவற்றை திருப்ப வேண்டும் ஓ நன்றி இப்போது நீ எனக்கு பகிர்ந்து கொள்வாயா நிச்சயமாக இல்லை நீங்கள் எப்படி அப்படி பேச முடிந்தது நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன் வழியா உள்ளே ஒன்னு நல்லா இருக்கு நான் அவருக்கு உதவ சரி அப்படி என்றால் நன்றி நீ என்ன செய்கிறாய் ஜோயி என்னோட முழு காக்டைலையும் தீர்க்கப் போகிறாயே பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி உனக்கு இன்னும் எஞ்சி இருக்கின்றது மிகவும் நகைச்சுவையானது இது இராணுவ சாமான் அதை திறக்க விரும்பவில்லை அதில் கண்டிப்பாக ஏதோ தகாதது இருக்கிறது இதோ நாற்றம் உள்ள மீன் நான் சொன்னேனே இதை என்ன செய்ய வேண்டும் நான் அதை வாயில் வைக்க முடியாது சீக்கிரம் அதை தோல் உரிக்கவோ அல்லது சுவாசம் முடக்கவோ செய்யுங்கள் நான் விரும்பவில்லை ஆம் உங்களுக்கு நானும் அதற்கு தயாராக இருக்கிறேன் எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது பயமுறுத்துகிறது மீண்டும் இந்த மீனை நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன் சிலவை மீதம் இருக்கிறது அதை விரைவில் முடி சரி சரி முழு மீனை சாப்பிடுவது சிறந்தது என்று நினைக்கிறேன் நம்ப முடியாது அது எப்படி சாத்தியமாகும் மயிலோ அவ்வளவாக கவனமாக இருக்கிறான் என்று நான் நினைக்கவில்லை கவனமாக நீங்கள் எனது முகத்தில் மீன் முட்டைகளை எரிந்தீர்கள் ஆனால் அது வேடிக்கையாக இருந்தது உண்மையில் அல்ல உங்கள் இருக்கையை திறக்கவும் ஓ இதில் ஒரு துண்டு கட்டுப்பட்டு இருக்கிறது அதை நான் என்ன செய்வது நான் அதை சாப்பிட வேண்டியதுதான் அதுதான் ரொம்ப நன்றாக இருக்கிறது ஆனால் மிகவும் மிகவும் கொஞ்சமே ஒரு பல் மட்டும் இது வித்தியாசமான உண்மை ஏதேனும் விளக்கத்தை தேடிக்கொண்டிருக்கலாமோ என்னிடம் என்ன நடக்கிறது உன்னுடைய முகமெங்கும் கந்தரிப்பு துகள்கள் இருக்கின்றன உன் கைகளிலும் உள்ளது ஓ மை காஷ் கந்தரிப்பு இறுதியில் மந்திரமாக இருந்தது பார் என் கந்தரிப்பு பழைய கந்தரிப்பு நிடத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறது நானும் ஒன்றை முயற்சிக்கலாமா எது விஷயம் நான் நல்லாக இருக்கிறேன் நான் ஒத்துழைத்து உன்னை அணுகுகிறேன் அதிசயம் எனக்கு இது மிகவும் பிடிக்கும் உங்களுக்கு மேலோ வேண்டுமா இல்லை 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 ஆமா இந்த இடமும் நான் என்னுடையதை தரக்க தயாராக இருக்கிறேன் இல்லை ஓ அதில் நூடல்லாவின் ஒரு அட்டவணை இருக்கிறது சரியானது அது எவ்வளவு பெரியதாக இருக்கிறது சிறப்பானது நாம் குப்பையை பரப்ப போகிறோம் நூடல்லா என்னை கவன ஆக்கிவிட்டது நான் பி எஸ் எச்

என் வாழ்க்கையிலே இப்படி நடக்கும்படி நான் அடியே கடக்க மாட்டேன் நான் இழுக்கிறேன் ஆனா எதுவுமே வரல உதவி ஆனால் நீங்கள் கயிறு எடுக்க சொல்லி இருந்தீர்களே இல்லையா ஆஹா இப்போது எனக்கு ஒரு ஜாடி உடலா வந்து விட்டது நீங்கள் என்னிடம் நான் எப்படி இருக்கிறேன் என்று கேட்க வேண்டுமா என்றால் நான் நன்றாக இருக்கிறேன் உண்மையில் நாங்கள் கேட்கவே பார்க்கவில்லை நீங்கள் என்னுடைய நூடலாவை உடலாவை எடுத்துக்கொள்ள போகிறீர்களா ஆஹா இது மிகச் சுவையாக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் இருக்கிறது ஜானிஸ் அவள் என் பாதுகாப்புக்குள் நுழைய விரும்புகிறாள் அவளுக்கு ஒரு வாயு மாஸ்க் கொடுக்கவும் இது மாலீசீஸ் அவற்றை இப்போது சாப்பிட்டு விட்டால் வாயு மாஸ்க் தேவையில்லை நான் நினைக்கிறேன் மிலாவுக்கு நம் நட்பு உதவி தேவை உண்மையில் இல்லை நான் உதவி கேட்கவில்லை ஓ இது வேலை செய்ததாக நினைக்கிறேன் நீ தக்ரீபன் அனைத்தையும் சாப்பிட்டு விட்டாயே

என்ன ஒரு நாள் இங்க கிடைத்திருக்கிறது இதோ என் பேரச்சீட்டு அதற்குள் டிக்கெட் இருக்கிறது நன்றி ஹூம் எனக்கு பெரும்பாலும் ஆண்களின் கவனம் கிடைக்கவில்லை நல்ல நேரம் அனுபவியுங்கள் நண்பர்களே நான் விமானத்தில் ஏற வேண்டும் போலாம் நாமும் அவளோடு சேர்ந்து செல்ல முடியும் மார்ச் மார்ச் மார்ச்

விலங்குகள் கப்பலில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன ஆனால் கவலைப்பட வேண்டாம் உங்கள் சில பிராணி உங்களுக்காக காத்திருக்கிறது மற்றும் நீங்கள் திரும்புவதற்கு இங்கேயே இருக்கும் வணக்கம் ஐயா உங்கள் தலை தொடுப்பை நான் சரிபார்க்கலாமா அந்த நேரம் நான் உங்களுக்கு ஒரு மந்திர சோதனை காட்டுகிறேன் ஓகஸ் போகஸ் பாஸ்வேர்ட் அங்கே உள்ளது அது முடியாது இல்லையா நீங்கள் குலை சரிபார்க்க அவை கொண்டு மேல் அதுவெல்லாம் விசித்திரம் மன்னிக்கவும் உயரமாக வரவும் ஓ எதையும் இல்லை அல்ல ஏன் உள்ளே வாருங்க சாய் ஆ அர்ச்சனை பெண்ணே உங்கள் ஸ்டேஷனை இப்போ கேட்டுக்கிறேன் ஆனால் உங்களுக்கு உதவ எப்படி என எனக்கு தெரியும் ஒரு சிறிய சாகசத்தில் உங்களோட மிருதுவான நண்பர் உங்களோட இங்கே இருப்பார் இப்பொழுது நான் அதை புரிந்து கொண்டேன் அப்படித்தான் அவர் ஓ நன்றி இப்போ என் பஞ்சுட்டி என் கூட விளையாடுறான் எல்லாம் சரியே ஒரு ஆண்டுகளின் அறிகுறிகள் எதுவும் இல்லை பிற்பகல் வணக்கம் ஆஹா ஆவணங்கள் எல்லாம் ஒழுங்காகவே உள்ளன ஆனால் கூட்டை நான் பார்க்க வேண்டும் ஓ இல்லை பூனையை உதவ வேண்டும் நான் அறிவேன் சார் உங்களிடம் பெரிய பிரபலம் வாய்ந்த தாடி உள்ளது என்று யாரேனும் உங்களுக்கு தெரியுமா உங்களின் புகைப்படத்தை எடுக்கலாமா அப்படியா ஒரு நிமிஷம் எனக்கு முதல்ல என் முடியை அடுக்கணும் இனி நான் தயார் அழுதிக்குள் அது நன்றாகவே உண்டு இதனால் செயல்பட்டது இப்போது முக்கியமானது என்னவென்றால் விரைவாக விமானத்திலிருந்து வெளியேற வேண்டும் ஓ மன்னிக்கவும் நான் போக வேண்டும் அது என்ன காலி அடிப்பு தொட்டி தீமான கணக்கிடுகிறேன் ஓஹோ வணக்கம் உள்ளே வாருங்கள் சரி சரி இருக்கை இங்கே இப்போது அதை வெளியே விடலாம் பூனையை ஓ என்ன ஒரு பூனை நான் உங்களை தாவலாமா நிச்சயமாக என்ன ஒரு நல்ல பூனை என்ன நடக்கிறது என்னிடம் எனக்கு ஒவ்வாமை உள்ளது வணக்கம் பயணம் இனிதாக அமையட்டும் மாலை வணக்கம் ஆவணங்களை பார்ப்போம் நன்றாக ஸ்கேன் செய்வோம் நீங்கள் விலங்குகளை கொண்டு வந்துள்ளீர்களா எனக்கு தெரியவில்லை அம்மா தயவு செய்து ஒரு நிமிடம் என்னை நீங்கள் ஒரு குருதி பஞ்சையா எடுத்து வந்தீர்களா எவ்வித விதிவிலக்குகளும் இல்லை விலங்குகள் போர்டில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன அதுவோ ஒரு சங்கடம் அறுவறுப்புகளை நம்மை காண்போம் நான் ஒரு தவளை கொண்டு வர முடியாது என்பதில் நான் சந்தேகம் இல்லை நாம் ஏதும் விரைவில் யோசிக்க வேண்டும் எனக்கு முழுமையாக அழுத ஒரு புத்தகம் இருக்கிறது அதில் நான் கொஞ்சம் மாற்றம் செய்யலாம் கதையின் அந்த பகுதியை நான் ஒருபோதும் பிடிக்கவில்லை இப்போது உள்ளே ஒரு தவளை வைப்போம் உங்களுக்கான சாக்லேட் நாணயம் இதோ இது ஏன் டிக்கெட்டுகள் நல்ல வேலை தொடர்ந்து அடிக்கவும் நீங்க இது இந்த கேன் கடந்து சென்றவுடன் தெளிவாக தெரிகிறது

ஹே எப்படி இருக்க டெசா நீរបாய் இருக்கயா وانடிகம் ஆனால் டெசா எங்கும் போகமாட்டாள் குறைந்தபட்சம் விமானத்தில் அல்ல விலங்குகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை நீ கேடு சில பிராணிகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை நடந்து வந்து கொண்டிரு எனக்கு தோணுது பள்ளி ஏன் அவன் அந்த தமிழகையை நினைவில் கொள்ள முயற்சிக்கிறான் சரி இல்லையா அலெக்சு நானும் ஏன் நம்ப உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறேன் நான் முன்பே அறிந்தேன் ஒரு விலங்கினை கப்பலில் கொண்டு வர முயற்சி இங்க இருந்து வெளியேறுவோம் சீக்கிரம் அவர் எங்கே சென்றார் நாம் அறியவில்லை ஆஹா விட்டேன் வணக்கம் இதோ என் அட, சரி. அல்லது டிக்கெட் சரியாக இல்லை மீன்களை என்னிடம் கொடுங்கள் நான் அதை கவனிக்கிறேன் என் பைத்தான்ப தோழனை பிழையவில்லை என்பதில் நம்பிக்கை இல்லை அவன் மிகவும் உணர்ச்சி வசப்படுகிறான் ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது வழியில் இருக்காதீர்கள் இது என் ஆவணங்கள் அவனை விரைவில் ஆட்காடுகிறேன் இது பிளஸ் எந்த பாடும் கோழிகள் இல்லை என்னுடைய கவனத்துல இல்ல ஓ உங்களுக்கு மூச்சு இருக்கிறதா அயவு செய்து உள்ள வாருங்கள் மன்னிக்கவும் சரி முதலில் இருந்தே மனிதனே அற்புதம்